சொல்லிடு.
பார்த்தீங்கன்னா வடை சுடுறதுக்கு வந்து பருப்பு போட்டு ஆட்டுறாங்க. அதுதான் இது. பார்க்கலாம் வாங்க, வடை இந்த வீடியோ ஃபுல்லாக வடை எப்படி எப்படி சுடுறாங்கன்னு பார்ப்போம். என்ன பருப்புமா?
தரணி பருப்பு.
என்ன வடை? உளுந்த வடையா?
ம் நூறு ஒரு நிமிஷம். போய் போய் உட்காந்து
மாவு பார்த்தீங்கன்னா நல்லா ஆட்டியாச்சு. ஆட்டிட்டு வர்றாங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயில் போடுறது தான். வாங்க எண்ணெயில் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே போய்
போதும்.
பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சிடுச்சு மாவு. இன்னும் ஒரு கொஞ்சம் மஞ்சிட்டா சரி. அதுக்கப்புறம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம எண்ணெய் உடனே எண்ணெய் ஊற்றி உடனே வடை சுடுறது தான்.
பாவக்காய் சுடணும். சக்கரை
ஸ்வீட் வடை, கார வடை ரெண்டுமே தான் செய்யுது. கார வடை இல்லையா? ஸ்வீட் வடை மட்டும்தான். ஸ்வீட்டு மட்டும் மட்டும் தான் செய்கிறாங்க. கார வடை இல்லைங்களா? ம் ஆ வரேன்.
ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்துருக்கோம்.
இது என்ன ஸ்வீட் வடையா? கார வடையா ஸ்வீட் வடையா?
ஆ, ஸ்வீட் வடை.
ஆ,
ஸ்வீட் வடை தான்.
சர்க்கரை போடுறதா இல்லை வெல்லங்களா?
சர்க்கரை.
சர்க்கரை போக காய்ச்சி வச்சா?
ஆ, வெல்லமும் காசிக்கலாம், வெல்லத்துலேயும் காசிக்கலாம் பாவு.
ஆ,
ஏ
அதுக்கு நீங்கள் பட்டையை போடணும். வடை குண்டை போட்டால் அது நிற்க மாட்டேங்குது. தண்ணியோட தண்ணியோட.
தண்ணி வர மாட்டேங்குது. நான் என்ன போறேன்? கொண்டாங்க.
ம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வடை ரெடி. வடை ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஆட்சல் போடுறாங்க.
பேச மாட்டேங்க. சரி, ஆ, தண்ணி பாரு பன்னீர் ஊற வச்சான்.
வந்துரு கைதான் என் வீட்டுக்கு. இல்லையா வாய் மாட்டேன்.
தனியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
சக்கரை பாவு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஆவி பறக்க பறக்க அவ்வளோதான். இப்போ வடை வந்து பார்த்தீங்கன்னா சுட்ட வடை அதில் போட்டுடலாம் ஃபைனலாக. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்துச்சுன்னா நல்லா ஸ்வீட்டாக மாறிடும் வடை. நல்லா பார்த்தீங்கன்னா ஊறுது பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஊறியாச்சு. ஊறிட்டு வடை இப்போ சாப்பிட போகிறது தான். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். வடை எப்படி இருக்கு பாருங்கள். அவ்வளோதான், இதுக்கு மேலே போட்டு சாப்பிட்றது தான்.
ஓகேவா?
ஊறிங்குதா?
அவ்வளோதான்.
ம்.
நல்லா பார்த்தீங்கன்னா ஊறி வந்துச்சு. பட்டையை போட்டுருந்தா இன்னும் இதாகிருக்கும்.
ஆ, பட்டையை போட முடியாது.
ஆ
இந்த வடை இப்படி தான் போட முடியும்.
என்ன ஓடுது?
தரணி பருப்பு வடை.
உளுத்தம் பருப்பு வேறு, இது வேறு. நல்லா இருக்குது.
பண்ணிட்டேன்.
சுட சுட ஆவி பறக்குது பாருங்க. கேமராவில் தெரிதான்னு தெரில, இப்படி ஆவி பறக்குது பாருங்க. சரிங்களா? அப்படி இப்போ அழுத்தனாங்கனாவே பார்த்தீங்கன்னா பாவு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒழுகுது. அந்த அளவுக்கு பாவு நல்லா ஊறிட்டு பாருங்க. சூடாக இருக்குது, அதனால தான் வாய் சூடுது.